வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஜூஸ் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து நெல்லிக்காய், இஞ்சி, புதினா, லெமன் வச்சு செய்கிற ஒரு ஜூஸு. இந்த ஜூஸில் வந்து vitamin C, fibre, anti oxidant நிறையா இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த ஜூஸை ட்ரை பண்ணலாம். இந்த ஜூஸை வந்து முடி ரொம்ப கொட்டுது, ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாகவே இல்லை, எப்பயுமே சோர்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஜூஸை ட்ரை பண்ணலாம். இந்த ஜூஸ் எப்படி செய்யணுன்னா, ஒரு 5-6 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிட்டு, தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். அதில் அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஹனி, நாட்டு சர்க்கரை எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான ஜூஸ் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான், ஆனால் வந்து ஒரு நினைவூட்டல் தான் இது. நம்ம இதை பார்க்கும்பொழுது சரி இன்றைக்கி இதை ட்ரை பண்ணலாம், இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளைக்கு இதை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அதுக்கு தான் உங்களுக்கு இந்த